நியூட்ரியன்ட் ஃபேக்டர்ஸ் அப்படிங்கிறது இதில் அதிகமாக இருக்குது. குறிப்பாக இதில் நார் சத்து அதிகமாக இருக்குது. நூறு கிராம் தாமரை தண்டு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதில் இருபத்தி ஏழுலேருந்து இருபத்தி ஒன்பது கிராம் அளவுக்கு அதிக அளவு நார் சத்து இருக்குது. இது மற்ற ஃபுட்டை கம்பேர் பண்ணும்போது இதில் அதிகம். அண்ட் நார் சத்து மட்டும் கிடையாது, இதில் கால்சியம், பாஸ்பரஸ் அண்ட் அயன் சத்தும் அதிகமாக காணப்படுது. இதில் அதிக அளவு நார் சத்து இருக்கிறதுனால இது உங்களுக்கு பசி உணர்வை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இந்த லோட்டஸ் ஸ்டெம் அப்படின்னு சொல்லக்கூடிய தாமரை தண்டுக்கு இருக்கு. ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தாமரை தண்டு அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவ் ஃபுட்டாக மற்ற ஃபுட்டை க கம்பேர் பண்ணும்போது இருக்கும். அண்ட் இது வந்து அதிக அளவு நார் சத்து இருக்கிறதுனால டயபெட்டிஸ் பேஷண்ட் இதை ரெகுலராக கன்சியூம் பண்ணும்போது ரத்தத்தில் உங்கள் சர்க்கரையினுடைய அளவு நார்மலாக சீராக மெயின்டைன் ஆகிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதில் இருக்கக்கூடிய வைட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் சில முக்கியமான நார்சத்துகள் உங்களுடைய செரிமான பிரச்சனையை சரி செய்யறதோடு மட்டும் இல்லாமல் செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளை சரி செஞ்சு அண்ட் உங்கள் கட் ஹெல்த்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குறிப்பாக உங்கள் குடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களினுடைய வளர்ச்சிகளை தூண்டி உங்கள் கட் ஹெல்த்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.